Hi friends, welcome back my channel. இது கிருத்திகை காலையில் விடிய காலையில் அஞ்சரைக்கு பண்ணுற அபிஷேகங்க. எல்லா அபிஷேகமும் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பால் அபிஷேகம், பால் அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் தயிரில் பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. தயிர் அபிஷேகம். நீங்கள் நிறைய பேர் அபிஷேகம்லாம் பார்க்க மாட்டீங்க இல்லைங்களா, அலங்காரம் தான் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நெய் ஊற்றுனாங்க. நெய்க்கு அப்புறம் தேனுங்க. தேன் முருகருக்கு ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் நடு வீட்டில் தேன் வச்சு கூட படைக்கலாம். தேன் அபிஷேகம் முடிஞ்சதும் சர்க்கரைங்க. சர்க்கரை போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சந்தன அலங்காரம், சாரி சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திருநீர் அபிஷேகம். இதுதாங்க காண கிடக்காத காட்சிங்க. இதுக்கப்புறம் இளநீர் அபிஷேகம். இப்போதாங்க சூப்பராக இருக்கும். மஞ்சளும் குங்குமமும் சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்க்க அவ்வளோ கோடி கண்ணு வேணும்னு அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, அபிஷேகம் வரைக்கும் வீடியோ போட்டேங்க. உங்களுக்கு என் வீடியோ போட்டால் லை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.